பன்னிரெண்டு வகையான தியானங்களை நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம். ஒரு வித்தியாசமான தியானம், நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றுருக்க முடியாது. ஆனால் நாங்கள் வந்து கற்றுக் கொடுக்குற தியானம் வந்து இது நானே வந்து டெஸ்ட் பண்ணி நானே உருவாக்கின தியானம். சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணின சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.
காலையில் தூங்கி எந்திரிச்சா இருந்து இரவு ஆழ்ந்த உறக்கத்துக்கு போகிற வரலும் மனசு இந்த ரெண்டு வகையாக மட்டும்தான் செயல்படுது. இதை தாண்டியே செயலே கிடையாது. இந்த ரெண்டா மட்டும் பிரித்து புரிஞ்சுக்கிட்டா போதும். ஒட்டுமொத்த மனசையும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு தான் ஆயிடும். ஒட்டுமொத்த ஆன்மீகத்துக்குமே விட கிடைச்சிரும். அந்த ரெண்டு என்னங்கிறத நம்ம பார்க்க போறோம். ஒன்று சிந்தனை, இன்னொன்று சிந்தித்தல். அட போங்க, ரெண்டு ஒன்று தானே. சிந்தனை சிந்தித்தல் ரெண்டுமே thought தாங்க. thought தான் நீங்க சொல்றீங்க. சிந்தனை சிந்தித்தல் ரெண்டுக்குமான ஒரு வித்தியாசம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சிந்தனை என்பது தாமாக வருவது. நல்லா வச்சுங்க. சிந்தனை என்பது அது நம்முடைய கான்ட்ரிபியூஷன் இல்லாம அதுவா வர்றது. இது சிந்தனை. வந்த சிந்தனை மேல நாம மேலும் கொஞ்சம் நாமளும் வில்ஃபுல்லா திங்க் பண்ணோம்னு வச்சுக்கோங்க, அதுக்கு பேர் சிந்தித்தல், திங்கிங். இந்த ரெண்டை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒன்று சிந்தனை thought, சிந்தித்தல் திங்கிங். இந்த ரெண்டு வகையில பிரிச்சுக்கிட்டீங்கன்னா நீங்க ஒரு நாள் முழுக்க பார்த்தீங்கன்னா அதே தான் எயிட்டி பர்சன்ட் அல்லது நைன்டி பர்சன்ட் வந்து thought தான் அதிகமாக இருக்கும். திங்கிங்கிறது ரொம்ப கம்மி. இப்போ இந்த ரெண்டு வகையாக மட்டும்தான் மைண்ட் செலவு செயல்படுது. இது வந்து சிந்தனை என்பது தாமாக நிகழ்வது, சிந்தித்தல் என்பது நாம செயல்படுவது. இது ஹேப்பனிங். சிந்தனை என்பது ஹேப்பனிங், தானாக நடக்குது, நிகழ்வது. இது வந்து டூயிங். நம்ம வர சிந்தனை மேல நாம வில்ஃபுல்லா திங்க் பண்றது சிந்தித்தல். இப்போ உங்களுக்கு எத்தனையோ thought வருது. thought வந்தால் தான் நீங்கள் செயல்படவே ஆரம்பிக்கிறீங்க. சரி, இந்த வகுப்புல உட்காரணும், போகணும், சரி இன்னைக்கு சண்டே வந்து வீட்டுக்கு போகணும், இதெல்லாம் thought தானே. thought வந்தோடனே நீங்கள் அதை வந்து திங்கிங்காக மாற்றிக்கலாம். திங்கிங்காக மாற்றி என்ன பண்ணலாம், செயல்படலாம். ஓகே, இது வீட்டுக்கு போகிறதுக்கு என்ன பண்ணலாம், நம்ம காரில் வந்துருமா, இல்லை இன்னொரு யாராவது காரில் இருந்தாலும் அவங்க கிட்ட கேட்கலாமா அப்படின்னு திங்க் பண்ணலாம். இங்கே வகுப்புக்கு போய் டைம் ஆயிடுச்சு போகலாம், அதுங்காட்டி தண்ணி குடிச்சு போயிடலாம். இதெல்லாம் திங்கிங். thought வந்த தாட்டை நீங்கள் திங்கிங்காக டெவலப் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். இப்போ தேவையில்லாத thought வருதுன்னு வச்சுக்கோங்க.
நமக்கு எத்தனையோ நெகட்டிவ் thought, தேவையில்லாத தாட்லாம் வருது. இது வந்து நம்முடைய கான்ட்ரிபியூஷனில் தானாக தான் வருது. அதை என்ன பண்ணலாம், இதை திங்கிங்காக டெவலப் பண்ணாமல் விட்டால் மட்டும் போதும். தேவையான தாட்டை திங்கிங்காக டெவலப் பண்ணுங்க. தேவையில்லாத தாட்டை நீங்கள் டெவலப் பண்ணுறதை மட்டும் நிறுத்திட்டீங்கன்னா போதும். தாட்டே வரக்கூடாதுன்னு போகிற தேவை, thought என்ன வேணா வந்துட்டு போட்டோம், நீங்கள் திங்கிங்காக மாற்ற வேண்டாம். இதை எது thought எது திங்கிங், இது ரெண்டையும் பிரித்து புரிஞ்சுக்கிட்டா தாட்டில் நமக்கு வேலையே இல்லை. தாட்டுங்கிறது நமக்கு நம்மளை அறியாமல் வெளிப்படுது, அதுக்கு கான்ட்ரிபியூஷன் நாம கிடையாது, அதுவாக தான் வருது. அங்கே நமக்கு எந்த வேலையுமே இல்லை. திங்கிங்கிறது நாமளாக தான் பண்ணுறோம். திங்கிங்கை எந்த செயலுக்கு வேணுமோ அதை திங்க் பண்ணுங்க, செயல்படுங்க. வேண்டாமா தாட்டை தாட்டாவே விட்டுருங்க. தாட்டை தாட்டாவே விடுறதுக்கு பேர் தான் சும்மா இருத்தல். நல்லா புரிஞ்சுக்கணும். இது ஒன்று புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா மைண்டு வந்து என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா ஒரு கீபோர்டு மாதிரிங்க. மைண்டு ஒரு அழகான கீபோர்டு. அது வாசிக்க தெரிஞ்சவங்க வாசிச்சாங்கன்னா ரசிச்சு கேட்கலாம். வாசிக்க தெரியலன்னு வச்சுக்கோங்க, அது அழகான மியூசிக் வரக்கூடிய இன்ஸ்ட்ருமெண்ட் தான். எனக்கு அது வாசிக்க தெரியாது. நான் என்ன பண்ணுறேன், இங்கே அழுத்துறேன், சுயங்குது சவுண்டு, இது நாராசமாக கேட்குது, இது சரியான சவுண்டு இல்லையேன்னு அந்த அந்த பட்டன் தப்புன்னு வச்சு பிடிங்க எரிஞ்சிடறேன். இந்தாண்டு ஒரு அழுத்த அழுத்துறேன், இது ஒயங்குது, இதுவும் சவுண்டு சரியில்லைன்னு இதையும் பிடிங்க எரிஞ்சிடறேன்னு வச்சுக்கோங்க. அது முழுமையான கீபோர்டா? எல்லா கீயும் இருந்தால் தான் அது கீபோர்டு. நம்ம என்னன்னா எந்த கீக்கு எப்போ முக்கியத்துவம் கொடுக்கணும்னு இருக்குது. அப்படி முக்கியத்துவம் கொடுத்தா என்ன ஆயிடும், அது இசையாக, சப்தம் என்பது இசையாக மலர்ந்துடும். அப்படி நம்முடைய பல எண்ணங்கள் வருது நமக்கு. எல்லா எண்ணங்களும் வந்தாதான் நம்ம ஆரோக்கியமா இருக்கணும்னு அர்த்தம். நமக்கு பயம், கோபம், வருத்தம், வேதனை, பொறாமை, காமம், எல்லா எண்ணமும் வரட்டும், அது இயற்கை. எந்த எண்ணத்துக்கு நம்ம டெவலப் பண்ணணும், எந்த எண்ணத்தை ஒன்றும் பண்ண தேவையில்ல, தாட்டா விண்ணுங்கிறத தெரிஞ்சிட்டோம்னா இந்த வாழ்க்கையே இசையா மாறிடும். நமக்கு மனசை இசைக்க தெரியாதனால என்ன பண்ணிட்டோம், மனசே சரியில்லை, மனசு ரொம்ப ஒர்ஸ்ட்டு, அதை வந்து என்ன பண்றது அப்படின்னு நம்ம இறங்கிட்டோம். அதை இசைக்க தெரிஞ்சிட்டா இதை விட ஒரு அற்புதமான இசை வேற எங்குமே கிடையாது. எல்லா உணர்வும் வர்றது இயற்கை, அது இருந்தாதான் மனசு. நாம் என்ன பண்ணணும், எந்த உணர்வுக்கு எந்த எண்ணத்துக்கு எப்போ முக்கியத்துவம் கொடுக்கணும், எப்போ அது இம்பார்ட்டன்ட் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதும். அது நம்முடைய விருப்பத்தின் பேரில் நம்ம பண்ணிக்கலாம். நீங்க இப்படி பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா நம்ம லைஃப்ல எத்தனையோ இழப்புகளை சந்திச்சிருப்போம், எத்தனையோ வேதனைகளை சந்திச்சிருப்போம். கடந்த காலம் வந்து ஒரு கொடூரமானதாகவோ துரோகங்கள் நிறைந்ததாகவோ வேதனைக்குரியதாக கூட இருக்கலாம். அந்த நினைவுகள் வராமலா இருக்கு.
வரும்போது அதனோட போராடி போராடி தான் நம்ம ஆரோக்கியத்தை இழந்துட்டு இருக்கிறோம். உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது வந்து மனம் சார்ந்து தான் இருக்கு. நம்ம அதோட போராடுறதுனால அதுக்கு உண்டான ரசாயன மாற்றங்கள் உடல்ல ஏற்பட்டு பல நோய்களை உற்பத்தி பண்ணுது. நம்ம லைஃப் ஃபுல்லாக நம்ம முடக்கி போட்டு வச்சிருக்குது. இந்த ஒரு புரிதல் ஏற்பட்டுட்டா நீங்க வந்து எல்லா தாட்டுமே நீங்க வந்து என்ன பண்ண தேவையில்ல, திங்கிங்காக மாற்றணுங்கிற அவசியம் இல்லை. தேவையான ஆரோக்கியமான நல்ல விஷயங்கள்லாம் திங்கிங்காக மாத்துனீங்க அப்படின்னா நமது உடல் மிக ஆரோக்கியமாக இருக்கும். முதல் விஷயம் உடல் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். நமது செயல் சரியானதாக இருக்கும். நம்முடைய வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். தேவையில்லாத தாட்டை வந்து அது இயற்கை, அது வரவே கூடாதுன்னு போராட வேண்டியது. அது என்னன்னா வந்துட்டு போட்டும். அகத்தளவில் நல்லது கெட்டதுன்னு ஒன்று கிடையவே கிடையாது. நம்முடைய thought ல ஓப்பனாக சொல்றேன், நெகட்டிவ் thought பாசிட்டிவ் thought னு பிரிவினையை உருவாக்குறதே நம்ம அறிவு தான். அப்படி ஒரு பிரிவினையே இங்கே கிடையாது. அது thought, அவ்வளவுதான். Just thought. உங்க திங்கிங்ல வேணா நெகட்டிவ் திங்கிங் பாசிட்டிவ் திங்கிங் இருக்குது. நீங்க ஒரு வர தாட்டை வச்சு நீங்க ஒரு தப்பான செயல் செய்யணும்னு திங்க் பண்ணீங்கன்னா அது நெகட்டிவ் திங்கிங். நீங்க நல்லதுதான் பண்ணணும் சரியானதுதான் பண்ணணும்னு நீங்க முடிவு எடுத்தீங்கன்னா அது பாசிட்டிவ் திங்கிங். ஸோ திங்கிங்ல வந்து ரெண்டு பிரிவினை இருக்கு. ஆனா thought ல அப்படி ஒரு பிரிவினையே கிடையவே கிடையாது. thought is thought, அவ்வளவுதான். அது நல்லது கெட்டதுன்னு தரமே பிரிக்காதீங்க. தரம் பிரிச்சா என்ன பண்ணுவோம்? நம்ம நல்லதை தக்க வைக்கிறதுக்கும் கெட்டதை அப்புறப்படுறதுக்கும் முயற்சி பண்ணுவோம். நீங்க எப்ப நல்லது கெட்டதுன்னு பிரிக்கிறீங்களோ அப்பவே அறிவுக்கு வேலை வந்துருதாங்க. நல்லதை தக்க வச்சுக்கணும், கெட்டதை அப்புறப்படுத்தணும். அப்படி தரமே பிரிக்கலன்னு வச்சுங்களேன், இதுதான் கள்ளங்கபடமற்ற மனம். உள்ளுக்குள்ள எந்த ஒரு பிரிவினையும் இல்லாம இருக்கிறது தான் கள்ளங்கபடமற்ற மனம். அங்க எதுவுமே வேறுபாடே கிடையாது. வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பையில. விருப்பு வெறுப்பற்ற நிலைக்கு வந்தவங்க வந்து இறைவனுடைய அடியை சேர்ந்ததுக்கு சமம். அவங்களுக்கு வந்து எப்பயுமே துன்பம் என்பது இல்லை. அப்ப விருப்ப வெறுப்பற்ற இது மனசோட இந்த எண்ணம் எனக்கு வேணும், இந்த எண்ணம் எனக்கு வேண்டாம், இந்த எண்ணம் நல்ல எண்ணம், இந்த எண்ணம் கெட்ட எண்ணம் அப்படின்னு தரமே பிரிக்க வேணாம். வேண்டுதல் வேண்டாமே அங்க வேண்டாம், எல்லாமே ஒண்ணுதான். அங்க நீங்க வந்து நமக்கு அறிவுக்கு வேலை இல்லைன்னு முடிவெடுக்கிறது தான் சும்மா இருத்தல். தாட்டை நிர்வாகம் செய்யும் எந்த வேலையும் நம்முடைய அறிவுக்கு கிடையாதுங்கிற முடிவுக்கு வந்துடணும். நம்முடைய அறிவுக்கான வேலை புறம் சார்ந்த வேலை தான். வெளியில நல்லது கெட்டது இருக்குது. இது நல்லது, இது கெட்டது, இது செய்ய வேண்டியது செய்யக்கூடாதது, இது பேச வேண்டியது, இது பேசக்கூடாதது, எல்லா பிரிவினையும் வெளியே இருக்கு. இங்க அறிவு வேணும். இங்க அறிவு இருந்தாதான் நம்மளால செயல்படவே முடியும். ஒரு உணவே இருந்தா கூட இது நல்ல உணவு கெட்ட உணவு, எதை சாப்பிடலாம் எதை சாப்பிடக்கூடாது, அறிவு வேணும். ஒரு செயலுக்கு அறிவு வேணும். ஒருத்தர் பேசுறப்ப அறிவு வேணும், எல்லாமே வேணும். இந்த அறிவு மனசுக்குள்ள போனாதான் பிரச்சனை. அறிவை உள்ள போயிட்டாவே, நல்லது கெட்டதுன்னு பார்த்துட்டாவே ப்ராப்ளம் ஸ்டார்ட்.
அங்க ஒண்ணுமே கிடையாது. நாம இது நல்லா ஞாபகம் வச்சுக்கங்க. நம்முடைய அறிவுக்கான வேலை புறம் சார்ந்த வேலை மட்டுமே. அதை நீங்க பிளான் பண்ணுங்க, திங்க் பண்ணுங்க, செயல்படுங்க, வெற்றி கிடைக்கும். மனசுக்குள்ள மட்டும் கொண்டு போடாதீங்க. ஞாபகம் வச்சுதான் ஒரு ஐடியா கொடுக்குறேன்.